ஹலோ ஜனங்களே, நம்ம வந்து அமேசான்லேருந்து சில ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கோம். அது என்னென்ன என்ன ப்ரைஸ்ன்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது பார்த்துட்ருக்குது மேக்ரான்ஸ் மேக் பண்ணுற ஷீட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650. ரெண்டு ஷீட் இருக்குது இதில் பாருங்கள், ரெண்டு ஷீட் இருக்குது. இது ஒன்று, இது ஒன்று. இந்த ரெண்டு ஷீட் வாங்கியிருக்கோம் நம்ம. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது செராமிக் பவுல் தான். ஸோ ஒரு 3 பவுல் போல் இருக்குது. இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் நான் வந்து ரொம்ப நாளாக வாங்கணும்னு யோசிச்சு வச்சுருந்து விஷ்லிஸ்ட்டில் போட்டு வச்சுருந்து வாங்கினது. இதோட ப்ரைஸ் வந்து 1079 இதோட ப்ரைஸு. இதில் பார்த்தீங்கன்னா 3 பவுல் வரும். இந்த மாதிரி 3 சைஸில் இருக்குது. இதில் 2-3 கலர்ஸ் இருக்குது. கலர்ஸ்க்கு தகுந்த மாதிரி காசு வந்து வேரியேஷன் ஆகும். பாருங்கள், இது வந்து உடையாத மாதிரி நல்லா சூப்பராகவே தெர்மாக்கோல் வச்சு பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. பேக்கிங்கில் வந்து எந்த ஒரு டேமேஜும் எதுவுமே இல்லை. டைனிங் டேபிள் மேலே வைக்கிறதுக்கு சர்விங் பவுலாக யூஸ் பண்ணலாம். ஸோ 3 சைஸ் இருக்குது. இந்த ஒரு எல்லோ, க்ரீம் கலர், இந்த மாதிரி ஒரு 2-3 கலர். இந்த 3 கலரில் எனக்கு இந்த கலர் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ அதனால் இந்த கலர் நான் சூஸ் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு ஆப்ஷன் கூட இருக்குது, எந்த கலர் வேணுமோ அதை சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 999. ஸோ இதோட ப்ரைஸு. இது வந்து கவுண்டர் டாப் மேலே வைக்கக்கூடியது. சுகரு, சால்ட்டு, டீ பவுடர் அந்த மாதிரி கொட்டி வச்சுக்கிற மாதிரி ஒரு க்யூட்டான 3 பவுல் வந்த மாதிரி. அதை பார்க்கலாமா? இதுவுமே பேக்கிங்லாம் பக்காவாக தான் இருந்தது, சும்மா சொல்ல முடியாது. பபிள் ரேப்லாம் போட்டு நல்லாவே பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க. கவுண்டர் டாப் மேலே வைக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் இது. இதுக்கு வந்து இது செராமிக்கு உட்டு மூடி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ஸ்பூனை இதில் வச்சுட்டு நம்ம வந்து இப்படி வச்சுக்கலாம். ஸோ இந்த ஆப்ஷன் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஆக்சுவலாக வந்து இது ரொம்ப நாளாக நான் தேடிக்கிட்டே இருந்தேன். ஆக்சுவலாக ஸ்டாக் இல்லை, ஸ்டாக் இல்லைன்ற மாதிரியே இருந்துகிட்டே இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் கிடச்சிது. நான் சூஸ் பண்ணது எல்லாமே விஷ்லிஸ்ட்டில் போட்டு வச்சுட்டு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா தான் வந்து நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணி இது பண்ணேன். பாருங்கள், இது செராமிக்னால கொரியர் பண்ணும்போது உடஞ்சிரும்னு ஒன்று ஒன்று அடிப்படாமல் இருக்க இந்த மாதிரி கார்ட்போர்ட் கொடுத்து இது பண்ணியிருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல இது. இந்த பார்சல் வந்து 398 ருபீஸு. ஸோ இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பூன் ஹோல்டர், ஸ்பூன்லாம் போட்டு வைக்கிறதுக்கான ஒரு ஆர்கனைசர் தான்.
3 பார்ட்டிஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. 4 கூட இருந்தது. ஆனால் 4ல் வந்து இந்த மாதிரி ஸ்டாண்ட் அதில் வரல. இதுக்கு 3 இருக்கிறதுக்கு தான் ஸ்டாண்ட் வந்திருந்தது. அதே மாதிரி இதில் வந்து உட்டு கரண்டி, பெருசில் உட்டு கரண்டி போட்டு வச்சுக்கலாம், சின்னதில் ரெண்டுத்துலேயும் ஸ்பூன் போட்டு வச்சுக்கலாம். ஸோ அது கிச்சன் கவுண்டர் டாப் மேலே வைக்கிறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருக்குன்றனால இது வந்து நான் வாங்கியிருந்தேன். இந்த பார்சல் பார்த்திங்கன்னா 3 விதமான 3 சைஸில் இருக்கக்கூடிய ஸ்டோரேஜ் பாக்ஸ் தான். இதோட ப்ரைஸ் வந்து 989. பாருங்கள், இந்த மாதிரி பால் மாதிரி இருக்குது இதோட மூடி வந்து. ஆனால் இது வந்து ஏர் டைட்லாம் கிடையாது, சும்மா அப்படியே எடுத்து வச்சுக்கலாம் ஒரு அழகுக்காக கவுண்டர் டாப்பில். ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. ஜென்ரலாகவே நம்ம உப்புலாம் சேவ் பண்ணும்போது உப்பு வந்து பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வைக்கக்கூடாது, கண்ணாடி இல்லைனா செராமிக்கில் தான் போட்டு வைக்கணும். ஏன்னா உப்பு வந்து அந்த பாத்திரமாக இருக்கட்டும் அந்த பிளாஸ்டிக்காக இருக்கட்டும் அரிக்க ஆரம்பிச்சிடும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் இது ஒரு 3 சைஸில் இருந்த பருப்பு, உப்பு, சர்க்கரை அந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம் நம்ம. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி வாங்கினேன். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கூட நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்கும். மாடலர் கிச்சன் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 899. ஆக்சுவலாக இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சப்பாத்தி கல், ஸோ அதுக்கப்புறமா தோசை கல், அதெல்லாம் வந்து இதில் அடுக்கி வச்சுக்கலாம். ஒரு ரேக்கு தான் இது. கார்னரில் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் 2 டைப் இருக்குது. ஸோ இந்த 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 இடத்துல கொஞ்சமாக ஸ்டாண்டு மாதிரி இருக்குது இல்லையா, இந்த அளவுக்கு இந்த மாதிரி ஒன்று இருக்குது. இது இல்லாமல் இருக்குது. இது இல்லாமல் இருந்தது அப்படின்னா விலை கொஞ்சம் கம்மி, இதோடு இருந்தது அப்படின்னா விலை கொஞ்சம் கூட. பாருங்கள், இந்த அளவு ஸ்பேஸ் இருக்குது. 3 ரேக் இருக்குது இதில். ஸோ கார்னரில் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து ஸ்பைசஸ்லாம் ஸ்டோர் பண்ணக்கூடிய ஒரு ரொட்டேட்டிங் இது தான். இதோட ப்ரைஸ் 224. இது நல்லா ரொட்டேட் ஆகக்கூடியது. ஆனால் இது பிளாஸ்டிக் தான். இது பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கலாம் நம்ம. இப்படி எடுத்தால் வந்துடும். மறுபடியும் இதுலேயே வந்து அட்டாச் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 100 கிராம் வரையும் இதை போட முடியும்னு நினைக்கிறேன். ஒரு அடுக்கில் 8 ஜார் இருக்குது, 2 அடுக்கில் 16 ஜார் இருக்குது. நம்ம இப்படி ரொட்டேட் பண்ணி எது வேணுமோ அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போது மிளகு இங்கே இருக்குது, மஞ்சத்தூள் நம்மளுக்கு வேணும், அங்கே போய் திரும்பி சுற்றிட்டு போய் எடுக்காமல் ஒரே இடத்துல நின்று ரொட்டேட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அதுதான் இதில் உள்ள ப்ளஸ் பாயிண்ட்டு. என்ன இதில் வந்து சின்னதாக ஒரு ஸ்பூன் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. அதே மாதிரி ஏதாவது கொட்டும்போது சின்னதாக ஒரு புனல் வச்சு கொட்டிக்கிட்டால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்கக்கூடியது ஒரு ரேக் தான். இது 1690 ருபீஸு. ரொம்பவே சூப்பராக இருந்தது. இதுலேயே டூல்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க போல், நம்ம தான் அரேஞ்ச் பண்ணணும். வுட் ரேக் இது. இதில் 3 ரேக் வரும். 3 ரேக் வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று இருக்க மாதிரி இருக்கும். இதில் 2-3 கலர் இருக்குது. ஸோ கலருக்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து டிஃப்ரென்ஸ் வரும். இதை பிரிச்சுட்டு காமிக்கிறேன். ஈஸியாக மாட்டிக்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் ஒரு கைட் பேப்பர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது ஒரு 3 டயர் கவுண்டர் டாப் தான். பாருங்கள் எந்த மாதிரி அசம்பிள் பண்ணணும் அப்படின்னு. இது ஃபைனலாக இந்த மாதிரி தான் வரும். ஸோ ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. இதை அசம்பிள் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஏபிசின்னு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஹோல்ஸ் கொடுத்துருக்க இடத்துல இது சும்மா இப்படி இதை வச்சு அப்படியே இப்படி ரொட்டேட் பண்ணி அரேஞ்ச் பண்ணுறது தான். ஈஸியாக அரேஞ்ச் பண்ணிடலாம். டவுட் இருந்தால் இந்த பேப்பரில் வந்து நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். 4 ஹோல் இருந்தது, 4 காலும் நம்ம செட் பண்ணியாச்சு. இந்த ஜீன் போட்டிருக்க இதில் வந்து சீன்ற 4 காலை வந்து செட் பண்ணிக்கணும். அப்படி தான் செட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு எஃப்னு ஒரு போர்டு இருக்குது. இதில் டீன்ற டூல் வந்து 2 இருக்குது. இது வந்து எஸ்ஊக்கு மாட்டுறதுக்காக. ஸோ இதை வந்து இப்படி வச்சுட்டு இந்த இடத்துல வந்து அந்த டீன்ற இதை வந்து நம்ம ஸ்க்ரூ பண்ணிடணும். இப்படி இந்த ஹோல்ஸ் வந்து இந்த சைட் போகிற மாதிரி வச்சு இதுக்கு நேராக இதை வந்து போட்டு வச்சிடணும். சூப்பராகவே அசம்பிள் பண்ணியாச்சு. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இந்த சைடில் வந்து இந்த எஸ் ஹூக்கெலாம் மாட்டி வச்சுக்கலாம். அதில் ஏதாவது மாட்டிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ இவங்க எப்படி தான் இருக்காங்க. ஒரு வழியாக அசம்பிள் பண்ணியாச்சு. இப்படி தான் இருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்காங்களே. ஃபைனலாக இப்படி தான் இருக்காங்க பாருங்களேன். நல்லா எலகண்ட்டாக யூனிக்காக இருக்குது. இது வந்து மேலே அரேஞ்ச் பண்ணும்போது இன்னுமே அழகாக தெரியும்.